Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல சேவ் பண்ணாம திங்கிற பூனையில இருந்து ஷேவிங் பண்ண சிங்கம் வரைக்கும் மேற்கொண்டு உங்க ஊர் ட்ரெண்ட் பண்ணா முறைச்சு பார்க்க எங்க ஊருக்கு வந்த பூனை தட்டை தூக்கிட்டு போகணும்னு பல தானே பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷத்துக்கு மட்டும் அவரோட வச்சுட்டு சரி வாங்க போலாமா? பூவெல்லாம் வச்சு போட்டோ எடுக்கலான்ட்டு போனோம். இவன் பாக்குறதுக்கு பெரிய சைஸ் தாமரை மாதிரி இருக்கிறான்னு பட்டாம்பூச்செல்லாம் கிளம்பி வந்துருச்சுங்க.
Pretty little baby, I'm so in love with you.
என்னடா அப்படி பாத்துங்கிறவா வந்து பக்கத்துல உட்கார். ஆச்சா போங்கடா, உங்க பக்கத்துல உட்காருன்னு என் தலையெழுத்து. இவனெல்லாம் எதுக்கு வீட்டுக்கு கூட்டு வர? ஹாய் காய்ஸ், எப்படி நல்லா இருக்கிறீங்களா? காலங்காத்தாலே விளாக் எடுக்கலான்னு பார்த்தேன். மூஞ்சி கழுவாதால கொஞ்சம் கரையால இருக்கும் மூஞ்சி பார்த்துங்க. சார் ஒழுக்கம்னா என்னன்னு அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும். சாப்பாட்டை கூட பாருங்க, சவுண்ட் ப்ரூஃப் ஃபோன் மாதிரி சவுண்டே கேட்காம சாப்பிட்றான். நக்கிக்கு சுத்தபத்தமாக தான் இருக்கணும் ஒத்துக்கிறேன், அதுக்குன்னு ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா? அவன் பார்க்கறதுக்கு மொத்தமாகவே நாலு கிலோ தான் இருப்பான் போல, அதால விருட்டுன்னு இழுத்துட்டாங்க. இவன் பார்க்க கொஞ்சம் உருளை கட்ட மாதிரி இருக்கிறானா.
I woke up in a new Bugatti. I woke up in a new Bugatti.
ஏங்க நகை வெட்டுறதுக்குன்னு வீட்டில் ஆள் வச்சு சம்பளம் வேற கொடுத்துனுக்குற மாசம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்.
டேய் பாடி கிளீனிங்.
அவருக்கு இந்த ட்ரெண்டிங்ல வர ஆடியோலாம் சுத்தமா பிடிக்காது, செம்ம டென்ஷன் ஆவாரு.
Dame un grr.
Un qué?
Un grr.
Un qué? Un qué?
Un grr.
Un qué?
Hindi கேசட்டை போட்டுட்டு ஆடுவான் பாருங்க ஒரு டான்ஸ்.
பெரிய சிங்கங்க, நம்பி வாங்கன்னு சொல்றேன். அமேசான் காட்டுல இருந்து நாலஞ்சு புலிங்களை அடிச்சு முடிச்சுட்டு நேரா வந்து இறங்கி இருக்கிறாருங்க. எப்படிதான் பாசமா கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்லிட்டு தலையை தேய்ச்சி தேய்ச்சி மூளையெல்லாம் வழிச்சு எடுத்துடுறீங்க. அப்புறம் அவனுக்கு மூளை இல்லைன்னு திட்ட வேண்டியது. இந்த புயல் காத்துல கூரை மேல போட்டிருக்க படுதாலாம் பறந்து போவோமே, அந்த எஃபெக்ட்ல அங்க உக்காந்துக்கிறாரு. யார் அவரு?
ஊருல சிங்கமா சிம்பிளா சிங்கிளா சுத்துற சிம்பிளா டை.
ஏங்க எதுக்கு ஒரு பச்சிளம் குழந்தையை ஏமாத்துறீங்க? அந்த மூஞ்ச பார்த்துமா ஏமாத்த தோணுது? சார் யாருக்கோ பிறந்த நாள்னு கூப்பிட்டீங்க, யாரையுமே காணா. இந்தா இருக்கிறாரு, அங்க புல்வெளி தாங்க இருக்குது. ஓ இவரு தானா அவரு?
Go, go, shorty, it's your birthday. We gon' party like it's your birthday.
Sir வணக்கம், டெலிவரி போடலான்னு வந்தேன். பார்க்க வாழ ஆட்டில் எஞ்சி குலைக்கவும் இல்லை, என்ன ராக நாயினே தெரியலையா. கையை வச்சு கொஞ்சலாங்களா? எதுவும் பண்ண மாட்டீங்களே?
நல்லவன்னு சொல்வாங்க நம்பிடாதீங்க.
ஹலோ எஸ்கூஸ் மீ மம்மி, தள்ளிலாம் போகாதீங்க, பக்கத்துலேயே நில்லுங்க. எங்கன்னா முங்கி இங்கி போயிட்டுனா அப்புறம் பாவம் பாச தர ஆள் இல்லாமல் போயிடுவாங்க.
ஒரு புது விதமான லைட் எரியிற பெல்ட்டை வாங்கி இடுப்புல மாட்டிட்டு வந்திருக்கிறாரு. அதான் அவன் குறு குறு குருன்னு பார்த்துன்னு இருக்கிறான். யாரு அவரு வந்து நம்மளுக்கு தருவார்? ஒன்னுத்தையும் தர மாட்டாரு. அவர்கிட்ட போயிட்டு கதவு தட்டி சிக்கன் கிரில் வேணுமா தந்தூரி வேணுமான்னு கேட்டு வாங்கிட்டு வந்தாரணும். நம்ம ஒரே ஒரு பலூனு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். எனக்கு நாற்பதாயிரம் ரூபா நஷ்டம். ஹாலில் இருக்கிற மொத்தத்தையும் காலி பண்ணிட்டான். அப்போ உனக்கு பாசம் மண்ணாங்கட்டி எதுவும் வேணாம், வெறும் சோறு போட்டா போதும், அப்படித்தானே?
You don't even love me. You just want my snacks.
சின்ன ஆட் பிரேக். என்ன ஆட் பிரேக்னா, நாங்க வச்சிருக்கிற பிரைடல் மேக்கப் பத்தி தான். உங்க வீட்லயே இல்ல யாருக்காச்சும் தெரிஞ்சவங்களுக்கு பிரைடல் மேக்கப் பண்ணணும்னா நான் ஒரு ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மொதல் புக் பண்ற மூணு பேருக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாயில மொத்த மேக்கப்புமே பண்ணி தரோம். அதுக்கு யூஸ் பண்றது லோ குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடையாது, எல்லாமே இன்டர்நேஷனல் பிராண்ட் தான். சோ பாக்குறவங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பா புக் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. போற போது எக்ஸைட்மெண்ட்ல கண்ணு காது வாயெல்லாம் வெளியே வந்துச்சுங்க. ஆனா வரும்போது பார்க்கணுமே, தண்ணி அடிக்கிற கானுக்கும் அவனுங்களுக்கும் பல வருஷ பகைங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச சண்டை இது. ஸ்பைடர்மேனுன்னா பெரிய ஸ்பைடர்மேனு. கீழே நாலு நாய் நிக்குது, நாங்க பாருங்க ஒருத்தர் அப்படியே ஒட்டனமே நீங்க வந்து நிறுத்துறான். நல்லா தாங்க உக்காந்துக்கிறான். திடீர் திடீர்னு அவன் பயந்து நம்மளையும் பயமுறுத்தி விட்டுறான். அந்த இடத்துல இருக்கிற பூனையை போட்டோ எடுத்து அதை ஒரு லொகேஷனா போட்டு அதுக்கு இருநூத்தி ஐம்பது பேர் ரிவ்யூ வேற கொடுத்துருக்குறாங்க.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
எல்லாரும் நிம்மதியா தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த குட்டை பையன் சும்மா இருக்க மாட்டானே. ஏதோ போனேன் மழை பெய்யுதுன்னு அப்பயே சொன்னேன்ல, கரண்ட் பாக்ஸ் ஃபயரு நெருப்புன்னு டைலாக் விட்டு போனேன். எப்ப என்ன சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால் மாதிரி நனைஞ்சுன்னு வந்துக்கிறீங்க.
சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச.
வீடு பூட்டி இருக்குது, வீட்டுக்குள்ளார இத்தனுண்டு இவன் இவன்லாம் ஹாலில் இருக்கிற இவ்வளவு பொருளை உடைப்பான்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு ஜன்னல் வழியில யாரோ வந்து உடச்சிட்டு ஜன்னலை சாத்திட்டு போயிருக்கிறாங்க. அது டைல்ஸ்ல முன்ன பின்ன நடந்து பழக்கம் இல்லைங்க, அதான் கால் கொரோனா மாதிரி போயிருச்சு. அவரோட பெட்ஷீட்டை துவைக்கிறாங்களாம், அது துவச்சி காஞ்சி வர வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்னு நின்றுகிட்டு இருக்கிறான்.
மிருகமாகிறான் நான் யார் இறைவா?
சாப்பாடு போடல, அவன் கொஞ்சம் டெரரானவன் போல ஐடி கார்டை பிச்சு அதை எடுத்து சோத்து குண்டான்ல மாட்டி இழுத்துன்னு வந்துனுங்கிறான் தெரு பூரா.
இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
நான் கரெக்டா ஊன்னு சொல்லுவேன், அந்த சமயத்துல நீ கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கணும். ஓகே?
இங்க பாரு, உன்னை வச்சு எதனா வீடியோ பண்ணி வைரல் ஆகணுமா இல்லையா? சும்மா மூஞ்ச காட்டினே இருந்தா அப்புறம் இப்படி குளிச்சு வேற முடிச்சு காய வச்சாச்சு. எனக்கு பிடிச்ச பொம்மை நான் வேணான்ட்டு நடு ஆத்துல போயின்னு இருக்குது. இப்ப குச்சி எடுக்க முடியாது, என்ன பண்றது?
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
சார் அவருக்கு இருக்கிறது குட்டி வயிறுங்கிறதால மூச்சு பிடிச்சி கத்த முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. சரியா, ரொம்ப நாளா கேட்கணும்னு இருந்தேன். உனக்கு அப்பாவை பிடிக்குமா அம்மாவை? அப்பாவா? அவனை பத்தி இப்ப எதுக்கு நீ எடுக்கிற? நீ காயினை சுண்டி விட்டு பிடிக்கிற மாதிரி எப்படி பண்ணுங்கிறத எல்லாத்தையும் தெளிவா காமிச்சிட்டு அவன் கையில காயினை வச்சா
குரு குரு பார்வையால் கொஞ்சம் கடத்திரியே.
சார் இப்படி உடம்பெல்லாம் கை காலெல்லாம் உதிரில் எடுக்கிற அளவுக்கு அப்படி என்னத்தங்க பார்த்தாரு? அவர் மட்டும் பொம்மையை வச்சுன்னு விளையாட மாட்டாரு, வானத்துல இருக்கிற எல்லா நாய்ங்களுக்கும் தாங்கன்னு ஷேர் பண்ணிக்க கொடுக்குறாரு. அவங்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்டீங்களாமே, அதான் போயிட்டு லாம்போர்கினியை தூக்கிட்டு வந்து வாசல்ல காலிங் பெல் அடிச்சுன்னு. சார் ரொம்ப வறண்டு போச்சுங்க இந்த வருஷம்லாம், சுத்தமா மழையே கிடையாது. மேட்டூர் அணையை மொத்தமா திறந்து விட்டா கூட அவன் மூக்குக்கு பாதி பத்தாது. விளையாடிக்கிட்டு இருக்கவன் அப்படியே திடீர்னு அமைதியாட்டான். எனக்கு தெரிஞ்சு அவனோட பழங்கால நினைவுகள்லாம் வந்துட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூளையை எதுக்கு யூஸ் பண்றதுன்னு ரொம்ப நாளா யோசிச்சுன்னு இருந்தேன். இவன் மூக்கை வச்சு படுக்கிறது கரெக்டா இருக்குது. வாங்கினா இப்படி ஒரு நாயா வாங்கினுங்க. கத்துற சவுண்ட்ல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஐம்பது வீடு ஆளரும் பாருங்க. சார் விளையாட்டுக்கு தான் சாப்பாட்டை தூக்கி வீசுனீங்க, ஆனா அது லேபரேட்டர் ஆச்சே, உசுறு விட்டுருமே சோத்துக்கு. காலையில இருந்து நாலு அணில், நாலு மான், பத்து எருமையெல்லாம் வேட்டையாடிட்டு வந்திருக்கிறாருல, பெட்ஷீட் எதனா சுடுதண்ணி இருந்தா போட்டுன்னு வந்து கொடுங்க. நீங்க நாயை கூட்டு வந்து நடு ரோட்ல விட்டா பரவாயில்ல, அது பாருங்க அது ஒரு நரிங்க, நரியை கூட்டு வந்து ஊழ விட்டுன்னு இருந்தீங்கன்னா சாப்பாடு வாசனை வீசுது, அம்மா சோஃபால பட்டுனுக்குறாங்க, எந்திரிச்சாங்கன்னா அவரை வறுத்து தின்னுருவாங்க. அதான் பொடி நடையா போய்கிட்டு இருக்கிறார். இந்தாடா டேய் இங்க பாரு, சிப்ஸ் சாப்பிட்றியா? சே சீஸ் தொட்டு கொடு, அப்பதான் சாப்பிடுவேன்.
I'm a motherfucking millionaire. Foreign the deals, more dinars, I get dirty money.
Parking போயிட்டு வண்டியை நிறுத்தத்துக்குள்ள ரெண்டு பேருக்கும் அவ்வளவு சண்டைங்க.
நீ தானடா வாரம் பூரா பிக்னிக் போகணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்த, அப்புறம் வந்தவொடனே வீட்டுக்கு கிளம்புனா என்ன?